Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக ration அட்டைதாரர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசுலேருந்து ஒரு சிறப்பு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட் அண்ட் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழக ration அட்டைதாரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மலிவான விலையில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறணும் அப்படிங்கக்கூடிய வகையில் ஸோ அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா மலிவான விலையில் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல சிறப்பான நலத்திட்டங்களில் பயன்பெறதுக்கும் இந்த ration card வந்து பார்த்திங்கன்னா முக்கிய பங்காக இருந்துகிட்டு இருக்குது. எக்ஸாம்பிளாக வந்து பார்க்க போனோம்னா இப்போ நம்ம தமிழக அரசுலேருந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலிமா மாதம் 1000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஸோ குடும்ப தலைவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ration அட்டைதாரர்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க மாதம் மாதம். ஸோ இது போன்ற நலத்திட்டங்கள்ல பெற்று வந்துக்கிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ration கார்டில் ஏதாவது பெயர் நீக்கணும், பெயர் சேர்க்கணும், பயோமெட்ரிக் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போது சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலவசமாக இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வகையில் வந்து செலவு பண்ண வேண்டியதாகவும் இருக்குது. ஸோ இதை போக்கணுங்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் குறைதீர் முகாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசால் இலவசமாக வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குறைதீர் முகாமில் நம்ம கலந்துக்கிட்டு நம்ம ration கார்டில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது, பேரை சேர்க்கணும், பேரை நீக்கணும், ஏதாவது ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணணும், பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய வகையில் அந்த குறைதீர் முகாமில் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டு நம்ம அந்த ration கார்டில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ அந்த சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய வகையில் நம்ம தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த குறைதீர் முகாமும் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நாளைக்கு மே 10ஆம் தேதி வந்து இந்த குறைதீர் முகாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா போட போகிறதாகவும் ஒரு புதிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்த ration கார்டில் இந்த சேஞ்சஸ் மட்டும் இல்லாமல் உங்களோட ஏரியாவில் இருக்கக்கூடிய நியாய விலை கடையில் ஏதாவது முறைகேடுகள் நடக்குது, உங்களுக்கு விநியோகம் பண்ணுறக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரல, ஸோ எடை கம்மியாக இருக்குது, அளவு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக கொடுக்குறாங்க, நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இல்லை, அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், ஆயிலாக இருக்கட்டும், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தரமாக கொடுக்கல அப்படிங்கக்கூடிய வகையிலையும் நீங்கள் அந்த இலவசமாக நடக்கக்கூடிய அந்த குறைதீர் முகாமில் கலந்துக்கிட்டு ஸோ உங்களுடைய கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இலவசமாகவே ரிஜிஸ்டர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற தேவைகள் ஏதாவது ration கார்டில் பேக்கணும், பேர் எடுக்கணும் அப்படிங்கக்கூடிய வகையிலையும் நீங்கள் இலவசமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேஞ்சஸ்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய வகையில் நாளைக்கு மே 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலவச குறைதீர் முகாம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகிறதாகவும் நம்ம தமிழக அரசுலேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவைகள் இருக்குதோ அந்த தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு இந்த இலவச முகாம் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த குறைதீர் முகாம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் யூஸ் ஆகலாம். ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.